Welcome to my YouTube channel. இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய கலாச்சாரத்தில் வந்து எத்தனையோ நம்ம உணவு முறைகள் பழக்க வழக்கங்கள்லாம் மாறிட்டே இருக்குது. அதில் வந்து அழிஞ்சு வரக்கூடிய சில டிஷ்ஷஸும் இருக்குது. அதில் முக்கியமானது எள்ளு துவையல். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் வந்துட்டு நம்ம சொல்லவே முடியாது. அவ்வளோ சத்துக்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி காலங்கள்லலாம் இது அதிகமாக பயன்படுத்தினாங்க. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு வாரத்துக்கோ இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு முறை செய்கிறதே பெருசாக இருக்குது. இது எப்படி செய்யலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு சின்ன நார்மலாக நார்மலான ஒரு சின்ன சட்டியில் அடிக்கனமான பாத்திரத்தில் தான் நம்ம எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது. சட்டி காஞ்சதுக்கப்புறமா நம்ம எள்ளை ஆட் பண்ணிக்கிறோம். எள்ளை ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். இது எள்ளை வந்து வறுக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு பார்த்து வறுக்கணும். ஏன்னா எள்ளுங்கிறது வந்து பிளாக் கலராக இருக்கிறதுனால அது கருகி போகிறது எதுவுமே தெரியாது. அதே நேரத்தில் வறுபட்டுருச்சானும் நமக்கு தெரியாது. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். புதுசாக எள்ளை யூஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சிம்லேயே வச்சிருங்க. நல்லா சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எள்ளை போட்டுட்டு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறு வறுத்துக்கணும். வறுத்துருச்சா அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறதுனா, எப்படியும் ஒரு one one to one and half மினிட்ஸ்லேயே கொஞ்சம் வறுபட்டுரும். ஸோ டூ மினிட்ஸ் வரும்போது கொஞ்சம் சட சடன்னு சத்தம் கேட்கும். அந்த எள் வந்து கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ வெடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கொஞ்சம் வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேம்லேயோ இல்லைன்னா லோ ஃப்ளேம்லேயோ எக்ஸ்ட்ரா வறுத்துட்டிங்கன்னா அது டேஸ்ட்டு அதோட இது போயிடும். வந்து பார்த்திங்களா வெடிக்குதா? இப்படி வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம அந்த வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம். அதை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு மூணு பொருள் சேர்க்க போகிறோம். அதே வாணலியில் ஒரு ரெண்டு மிளகா வத்தல், ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன ஒரு அளவு வந்துட்டு ஒரு புளி. கொஞ்சமாக புளி வந்து ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா அந்த துவையலினுடைய அந்த இதுவே போயிடும், டேஸ்ட்டே போயிடும், ஃபுல்லாக புளிப்பாயிடும். அந்த தோலோடு தான் நான் சேர்க்க போகிறேன். வெள் பூண்டு வந்து தோலோடு தான் சேர்க்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அது லைட்டாக அந்த சூடானால் போதும். அதில் எண்ணெய் எதுவுமே நம்ம விட வேண்டாம். அது சூடானால் நம்ம அதுக்கப்புறமா அதை அதே இடத்துல அதே மிக்ஸி ஜாரில் நம்ம வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு, கண்டிப்பாக கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும். அகைன் நான் சொன்ன மாதிரி இதில் ஒரு நாலஞ்சு பல் வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். எல்லாம் தேங்காவாக தான் சேர்த்துக்கணும். தேங்காய் இல்லாமலும் பண்ணலாம், தேங்காவோடையும் பண்ணலாம். தேங்காய் இல்லாமல் பண்ணிங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்கும், ரொம்ப ஹெல்தி, கம்மியாக இருக்கும். அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு இதை வந்து தக்காளி சாதம், புளியோதரை இதிலலாம் செம்ம சைடிஷ்ஷாக இருக்கும். இதை வாரத்துக்கு ஒரு முறை ஒரு முறையாவது நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இது வந்து ரொம்ப சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் இதை செய்கிறதில்ல. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.